ஒருத்தர் அவரோட ஊர்லேருந்து பக்கத்தில் இருக்கிற நகரத்துக்கு போயிட்டு இருந்தார். நடந்து தான் போகணும். அப்படி போகும் பொழுது கொஞ்சம் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்த கிராஸ் பண்ணி போறார். வேற வழி இல்லை, இரவு நேரம் எங்கேயாவது தங்கிட்டு அதுக்கப்புறமா காலையில விடிஞ்சதும் பயணத்தை தொடரணும். பொழுது போக ஆரம்பிச்சிருச்சு. அவர் ஒரு இடத்துல வீடு பார்க்குறாரு. அந்த வீட்டில் சரி நம்ம கேட்கலாம், கேட்டுட்டு நைட்டு இங்கே தங்கிட்டு காலையில கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி வீட்டு கதவை தட்டுறாரு. கொஞ்சம் வயதான அம்மா வராங்க. அவங்க வந்து கேட்கும் பொழுது இவர் என்ன சொல்றாருன்னா, நான் பக்கத்து ஊர்லேருந்து வரேன், நான் நகரத்துக்கு போறேன், இருட்ட ஆரம்பிக்குது, இன்னைக்கு ஒரு பொழுது நான் இங்க தங்கிட்டு காலையில எழுந்திரிச்சதும் போயிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த அம்மாவுக்கு மறுக்க முடியல. இங்க பாரு, படுக்கிறதுக்கு நான் பாயெல்லாம் தரமாட்டேன், இந்த சேர் தான், இதுலயே உக்காந்து தூங்கணும், பசிக்குது சாப்பாடுன்னு கேட்கக்கூடாது, நான் எதுவும் சமைச்செல்லாம் கொடுக்க மாட்டேன், இது ரெண்டு கண்டிஷனும் உனக்கு ஓகேனா நீ இப்படியே சேர்ல தூங்கிட்டு காலையில எழுந்திரிச்சு போ அப்படின்னு சொல்றாங்க. வேற வழி இல்லை, அவர் அந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிறார். கொஞ்ச நேரம் அப்படியே சுத்தி பார்க்கும் பொழுது பார்த்தா வீட்டுல சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்கு. அண்ணா இவங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே, இவருக்கா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே அவர் என்ன பண்ணினாரு, அந்த அம்மா கிட்ட, அம்மா நீங்க ஆணி சூப் குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். எனக்கு சூப்பு வெஜிடேரியன் சூப் தெரியும், நான் வெஜிடேரியன் சூப் தெரியும், அது என்னப்பா ஆணி சூப்பு நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. நான் செஞ்சே காமிக்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு அவர் பையிலேருந்து ஒரு ஆணியை எடுத்தார். உடனே அந்த அம்மா கிட்ட, வாங்க நான் செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னு கிச்சனுக்கு போறாரு. ஒரு பாத்திரம் கேட்குறாரு, சூப்புக்கு வேண்டிய எல்லாத்தையும் கேட்குறாரு. இவர் முதல்ல என்ன பண்றாரு, பாத்திரத்துல ஒரு ஆணியை போட்டுடுறாரு. போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற பொருட்கள் எல்லாம் போடுறாரு. போட்டு சூப் வைக்கிறாரு. சூப் வச்சுட்டு பரிமாறுறதுக்கு முன்னாடி அந்த ஆணியை எடுத்து வாஷ் பண்ணி அவர் பைக்குள்ளேயே போட்டுக்கிறாரு. இந்த பாருங்க ஆணி சூப், இப்போ குடிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்குறாரு. ஆக ரொம்ப அருமையா இருக்கே அப்படின்னு அவங்களும் குடிக்கிறாங்க, இவரும் குடிக்கிறாரு. அதாவது சாப்பாடே கொடுக்க மாட்டேன், படுக்கவே இடம் கொடுக்க மாட்டேன், அங்க உட்காந்துதான் சேர்ல தூங்கணும்னு. ஆனா இவரோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது அவருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிடுச்சு. பாத்திரத்துல ஒரு ஆணியை போட்டு சூப்பை, நார்மல் சூப்பை வச்சு எடுத்துட்டு வந்து ரெண்டு பேரும் குடிச்சிட்டாங்க. இப்ப அந்த அம்மாவுக்கும் வயிறு நிறைஞ்சிருச்சு அப்படின்றதுனால, பாவம் நீ சேர்ல உட்காந்து எவ்வளோ நேரம் கஷ்டப்படுவ, இந்தா நான் பாய் தரேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பாயும் கொடுத்துட்டாங்க. அந்த மனுஷன் நிம்மதியா படுத்து தூங்கிட்டு காலையில எழுந்திருச்சு நன்றி சொல்லிட்டு கிளம்பி போனாரு. அதாவது சூழ்நிலையை நம்ம ஹேண்டில் பண்ற விஷயம் ஒண்ணு இருக்கு இல்லையா, எதுவுமே இல்லை கொடுக்க மாட்டேன் கிடைக்காது அப்படின்னா கூட அதுல எப்படி நமக்கு பெனிஃபிட்டா வச்சுக்க முடியும், அதுக்கு என்ன தேவைன்னா நம்மளோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். இந்த நபருக்கு இருந்தது அவர் யூஸ் பண்ணாரு, நம்மளும் அதை யூஸ் பண்ணுவோம்.